நடிகர் விஜய் எம்ஜிஆரை போல சம்பாதித்த பணத்தை மாணவர்களுக்கு மக்களுக்கு செலவழிக்க நினைக்கிறார். அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேட்டியளித்துள்ளார். மூன்றாண்டு காலமாக திமுகவின் விளம்பரம் தேடினார்களே தவிர மக்களுக்கு திமுக எதையும் செய்யவில்லை என அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு குற்றச்சாட்டு கூறியுள்ளார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், நாளைய தமிழகத்தின் முதல்வர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாருடைய பிறந்த நாளை இன்னைக்கு மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த பல இடங்களில் அன்னதான நிகழ்ச்சி நடக்கிறது. மாலையில் மகளிர் அணி சார்பாக மீனாட்சி அம்மன் தேர் இழுக்கும் நிகழ்ச்சி நடக்கிறது. இது போன்ற நிகழ்ச்சிகளை இதற்கு முன்பாக கழகத்துடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவருக்கும் கழகத்தை வார்த்தெடுத்த புரட்சி தலைவர் அம்மா அவர்களுக்கும் நாங்கள் மதுரையிலே மாநகரில் சிறப்பாக இந்த பிறந்த நாள் விழாவை கொண்டாடி இருக்கிறோம். இன்றைக்கு எங்களுடைய கழகத்துடைய எதிர்கால நம்பிக்கை, தமிழகத்துடைய எதிர்கால முதலமைச்சர் ஆனால் எடப்பாடியாருடைய பிறந்த நாளை மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக நிர்வாகிகளோடு கொண்டாடுவதில் ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். காலையில் அண்ணன் அவர்களுக்கு அவர் என்னிடத்தில் நான் நேற்றைய தான் தொடர்பு கொண்டேன். தொடர்பு கொள்ள முடியல, கூட்டம் அதிகமாக இருந்தது. இன்னைக்கு தொடர்பு கொண்டேன். வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னார். எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லிருங்க, என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்து சொல்லுங்கன்னு சொன்னார். அப்படிப்பட்ட எளிய மனிதர் எங்கள் கழகத்திற்கு கிடைத்திருக்க ஒரு அருமருந்தாக இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களையும் அரவணைத்து, கழக தொண்டர்களையும் அரவணைத்து, அனைத்து தரப்பு மக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கக்கூடிய ஒரே முதலமைச்சராக இருந்தவர் இருக்கக்கூடியவர் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் என்பதை இன்னைக்கு அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதிலே மதுரை மாநகர் மாவட்டம் மதுரை மண்ணின் மைந்தர்கள் பெருமை கொள்கிறோம், மகிழ்ச்சி கொள்கிறோம், சந்தோஷப்படுகிறோம். என்னப்பா சந்தோஷப்படுறீங்களாண்ணா? கையை தட்டுங்கப்பா, கையை கூட தர மாட்டேங்க. அதான் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக சொல்லிட்டேன், மதுரை மைந்தர்கள்னு சொல்லிட்டேன். மண்ணின் மைந்தர்கள் அனைவரும், கழக தொண்டர் அனைவரும், மகளிர்லாம் நிறையா வந்திருக்காங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அனைவருக்கும் இந்த நேரத்தில் எங்கள் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு தலைவர் இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைத்திருப்பது மிகப்பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
சார், நம்ம எடப்பாடி சார் நம்ம எடப்பாடி பழனிசாமி சாருடைய பிறந்த கொண்டாடிட்டு
ஒரு ஆள் கேளுங்க, ஒரு ஆள். அவங்க யாரும் கொண்டாடலை. நான் பார்த்த அளவுக்கு திமுகவில் தலைவர்கள் தான் கொண்டாடுறாங்க, தலைவர்கள் தான் பார்த்து சொல்றாங்க, மக்கள் யாரும் கொண்டாடலை. நான் பார்த்த அளவுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பத்திரிகையிலும் ஊடகங்களையும் இந்த மாதிரி கொண்டாடினாங்க வச்சாங்கன்னு எந்த நிகழ்ச்சி இல்லை. திமுக காரனே மகிழ்ச்சி அடையல, மக்கள் எங்க மகிழ்ச்சி அடைகிறது? இந்த ஆட்சி வந்ததுல இருந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துக்கு ஒரு கேடு காலம்தான். இந்த தமிழகத்திலே போதைப் பொருள் நடமாட்டம் தங்கு தடையின்றி நடக்கிறது. இந்தியாவிலே ரெண்டே ரெண்டு மாநிலங்கள் தான் சொல்றாங்க, ஒன்று குஜராத், அடுத்து தமிழகம். இங்க இருந்து தான் போதைப் பொருளே நடமாட ஏற்றுமதி பண்ணிக்கிறாங்க. இங்க கடல் வழியாக அனுப்புகிறார் என்று நம்ம பத்திரிகையில வாயிலாக படிக்கிறோம். நாள்தோறும் கற்பழிப்பு, நாள்தோறும் திருட்டு. நேற்றைய தினம் கூட பெண் காவலர் வீட்டு அருகாமையில நானூத்தி எழுபது பவுன் நகை காணாம போயிடுச்சு, பணமும் காணாம போயிடுச்சு. இன்னைக்கு பெண் காவலர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த ஆட்சி அமைஞ்சதுல இருந்து வழக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி எப்பொழுதெல்லாம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் இது மாதிரி சம்பவங்கள் நடப்பது, விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு மாணவ செல்வங்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவுக்கு இன்னைக்கு சில இளைஞர்கள் இன்றைக்கு வருங்கால நம்முடைய இந்தியாவுடைய எதிர்கால நம்பிக்கை, எதிர்கால பாரதம் பாரதம் இளைஞர்கள் இளம்பெண்கள் வந்து இன்னைக்கு போதைக்கு அடிமையாக இருக்கான்ற செய்தியெல்லாம் பத்திரிகையில வரும்போது மிகவும் வருந்துகிறோம். எங்க பொதுச் செயலாளர் அடிக்கொரு முறை இதை ஏற்கனவே இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொல்லிக்கொண்டே வருகிறார். தமிழகத்திலே போதை நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது, நீங்க கஞ்சா அதை அந்த கஞ்சாவை அடக்கிறதுக்காக one zero two zero four zero four அப்படின்ட்டு zero four zero two zero four அப்படின்னு நீங்க என்னதான் அமைச்சாலும் அது எல்லாருக்கும் தெரியும் தான் நடக்கின்றாரு. மற்ற அரசியல் தலைவர்களும் என்ன சொல்றாங்க, காவல்துறைக்கு தெரியாம காவல்துறை அலுவலருடைய காவல்துறையுடைய உதவியோடு தான் இது வந்து இந்த கஞ்சா வந்து விற்கப்படுகிறது, மத்தியில் சொல்கிறார்கள். இன்னைக்கு என்னன்னா இன்னொன்னு என்னன்னா முக்கியமான அதிர்ச்சியான சவு மிட்டாய் பார்த்துருப்போம், நாங்கெல்லாம் பார்த்துருக்கோம். நாங்கள் படிக்கும்போது இது பார்த்தீங்கன்னா ச சர்பத்து காலேஜில் படிக்கும்போது சர்பத்து அது மாதிரி தான் பார்த்தோம். இப்போ அதுலேயே போதை வருதுன்றாங்க, குளிர்பானத்திலையும் போதை கிடைக்குதுன்றாங்க. நாங்கள் சொல்லலை, பத்திரிகையெல்லாம் சொல்லுது. இதைத்தான் ஒரு எதிர்கட்சி தலைவராக இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுகிற அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்திலும் சரி, அறிக்கையின் மூலமாகவும் சரி, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பொது வெளியிலும் பேசும்போது சொல்லிக்கொண்டே வந்தார். ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அதை மறுத்து கொண்டே இருந்தார். ஏன்னா துறை இன்னைக்கு காவல்துறையை சட்டத்துறையே வைத்திருக்க காவல்துறையை வைத்திருக்கக்கூடிய தலைவர் அவர், சட்டத்துறை அமைச்சர் அதெல்லாம் இல்லை அப்படின்லாம் சொன்னார். அது பசாப்பு காட்டுகிறாங்க. ஆனா இந்த மூன்று ஆண்டுகள்ல மக்கள் எதிர்பார்த்த எதுவுமே நடக்கல. இது கூமுட்டையாகி போச்சு இந்த ஆட்சியினுடைய மூணு ஆண்டுகள்ல.
ரெண்டாவது, அத்திப்பழம் பார்க்கறதுக்கு இவங்க விளம்பரத்தின் மூலமாக மிகப்பெரிய அளவுக்கு விளம்பரம் தேடுறாங்களே ஒழிய உண்மையிலே அங்கே ஒன்றும் கிடையாது. அத்திப்பழத்தை பிட்டு பார்த்தா உள்ள ஒண்ணுமே இல்லை, வெறும் புழு பூச்சி தான் இருக்கிற மாதிரி. இந்த ஆட்சியுடைய வர்ணையை நாம் எடுத்தோம்னா, ஆட்சியுடைய சாரங்களை எடுத்தோம்னா, ஆட்சியில் நடந்ததை எடுத்து விரிவாக நாம் பார்த்தோம்னா நிச்சயமாக வந்து மக்களுக்கு திருப்தி இல்லை. இன்னைக்கு அனைத்து தரப்பு மக்களும் இன்னைக்கு நேற்று கூட ஒரு ஊடகத்தில் பார்த்தேன், பழைய ஓய்வூதிய திட்டம் எல்லாருக்கும் நிறைவேற்றுவோம், போக்குவரத்து ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் நிறைவேற்றுவோம், அங்கன்வாடியாளர், சத்துணவு பணியாளர் இவங்கெல்லாம் அரசு அரசு துறை அலுவலராக மாற்றுவோம், அரசு அலுவலராக மாற்றுவோம், இந்த ஒப்பந்த பணியாளர்கள் எல்லாம் மாற்றுவோம் அப்படின்லாம் சொன்னாங்க. அவர் சொல்றாரு. அந்த வீடியோ போட்டிருந்தாங்க, நீங்களாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யூடியூப்ல தான் வந்துருந்துச்சு, நானும் பார்த்தேன். அதனால இப்படி எல்லாம் சொல்லி மக்களை ஏமாற்றி இன்னைக்கு பெரிய ஏதோ செய்ய போற மக்களை எதிர்பார்த்து இன்னைக்கு கொடுத்த பணமும் உதவியும் பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து தகுதி பார்த்து செய்யறாங்க. எனவே இந்த ஆட்சியில சொல்லும்படி ஒன்றும் இல்லப்பா. என்ன தலைவரே, என்ன சொல்றீங்க? இல்ல சொல்ல மாட்டேங்க. ஆமாவா இல்லையா? ஆமா, ஆமாப்பா, ஆமா.
தொடர்ந்து மூணு நாளா மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. அதனால வந்து ஈபி எல்லாம் அங்கங்க தொங்குது.
ஆ
நேற்று கூட ஒரு ரெண்டு பேர் இறந்துட்டாங்க.
ஆமா. பொதுவாக மின்சார வாரியம் வந்து கவனமாக செயல்படணும். மின் தட்டுப்பாடு ஏற்கனவே மின் தட்டுப்பாடு இந்த ஆட்சியில் வந்துருச்சுன்னு சொன்னோம். மின் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்குன்னு சொன்னோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் கூட ரெண்டு மூணு முறை இந்த மாதிரி கரண்ட் கட்டாகி நானே தொடர்பு கொண்டு வாங்க அவருடைய உதவியை பெரிய மின் பொறியாளர்கிட்ட கேட்க வேண்டிய நில சூழ்நிலை இருக்குது. இதெல்லாம் மாற்றணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
எடப்பாடி அவர்களுடைய பிறந்த நாளுக்கு எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்றாங்க. பாஜக மாநில
இது வந்து நம்முடைய பண்பு. எல்லாருக்குமே வாழ்த்து சொல்வது என்பது ஒரு பண்பு. எனவே அந்த வகையில் எந்த அரசியல் தலைவர், பொதுவாக எங்களுடைய தலைவர் வந்து வாழ்த்து பெறக்கூடிய, வாழ்த்து சொல்லக்கூடிய தகுதி படைத்தவர் எங்கள் தலைவர். இதுல என்னன்னா, எடப்பாடியாரை பொறுத்தளவுக்கு சும்மா வாழ்த்து சொல்றதுக்காக அல்ல, எல்லாருக்கும் பிறந்த நாள் வாழ்த்து தலைவர் எல்லாருக்கும் சொல்றது வழக்கமான ஒண்ணு. ஆனா உண்மையிலே ஏழைகளை நேசிக்கக்கூடியவர், ஒரு சாதாரண ஏழை குடும்பத்திலிருந்து, விவசாய குடும்பத்திலிருந்து வந்து எனக்கு உயர் பதவியில வந்தாலும் கூட இன்னைக்கு அதையெல்லாம் நினைத்து அனைத்து தரப்பு மக்களையும் மதிக்கக்கூடிய தலைவராக, அனைத்து தரப்பு கட்சி தலைவர்களும் மதிக்கக்கூடிய தலைவராக, நேசிக்கக்கூடிய தலைவராக இருக்கிறார். எனவே தமிழகத்துடைய எதிர்பார்ப்பாக, தமிழக மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடிய ஆனால் எடப்பாடியாருக்கு யார் வாழ்த்து சொன்னாலும் எங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம்.
சார், ஆஃப்டர் எலெக்ஷன் வந்து
கொடுக்கணும். அது சொல்றதெல்லாம் அதில் யார் சொன்னாங்கன்னா அதெல்லாம் இதெல்லாம் ஊடகங்கள்ல வர்ற கேஸ் எங்களுக்கெல்லாம் பதில் சொல்லலாம். இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியும். என்ன தலைவா நீ வேற ஏதாச்சும் முக்கியமான கேள்வி கேட்குறீங்களா?
அதாவது விஜய் விஜயகாந்த் வந்து இந்த பத்ம விருது வாங்கிட்டு வந்து அவங்க போலீஸை தடுத்திருக்காங்க. அதே மாதிரி விஜய் வந்து நிர்வாகியோட அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. இந்த மாதிரி திரைத்துறையினர் வந்து தொடர்ந்து அரசியல் வந்து கோலச்சிருக்காங்க. அதை பத்தி சொல்லுங்க.
பொதுவாங்க இந்த ஆட்சி வந்து யாரு ஆட்சியை எதிர்த்து பேசினாலும் சரி, எதிர்த்த கருத்துக்கள் சொன்னால் அவங்க அடக்குமுறை கொண்டு அடக்க பார்க்குறாங்க. இல்லைன்னா எந்த வகையிலையாச்சும் தடுக்க முடியுமா? சினிமா துறைன்னா அவங்க படம் வெளியே வராத அளவுக்கு என்ன செய்யலாம்? எந்த அளவுக்கு இன்னைக்கு தேட்டரு எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கையில் தான் இருக்குது. குறிப்பாக நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சருடைய ரெட் ஜெயண்ட் மூவிஸ் உடைய அவங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் நிறைய திரையரங்குகள் இருக்குது. ஒப்பந்தம் இல்லாத ஒரு இது வந்து என்னன்னா அவங்ககிட்ட கொடுத்தா தான் அந்த படங்களை வெளியிடுவோம், தேட்டர் கிடைக்கும் அப்படின்ற சூழ்நிலையெல்லாம் உருவாகியிருக்கு. இதனால பெரும் கலைஞர்கள்லாம் வந்து வருத்தப்படுறாங்க. அதிகமான பொருள் செலவில் எடுத்திருக்காங்க படம். ஆக இதெல்லாம் வந்து செய்திகள் வர்றது இது எப்பவுமே வழக்கமான ஒன்று. ரஜினியே பாதிக்கப்பட்டிருக்காரு. என்ன சொல்றீங்க? இந்த ரைட்ஸ் கொடுக்கல, சிவாஜி படத்தை ரைட்ஸ் கொடுக்கலன்னு சொல்லி அன்னைக்கு இருந்த சன் டிவிக்கு ரைட்ஸ் கொடுக்கலன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முத நாளே படம் வர்றதுக்கு முதல்ல சீடியை வெளியிட்டுறாங்க. அதுல இருந்து ஏவிஎம் படம், ஏவிஎம் பிக்சர்ஸ் பெரிய தொழில் நிறுவனம், தமிழகத்தை சினிமா துறை கலை உலகத்தை நிறைய இளைஞர்களே கலைஞர்களை உருவாக்கி கொடுத்த அந்த ஏவிஎம் ப்ரொடக்ஷனே வந்து அவங்களே என்ன செஞ்சிட்டாங்க, இனிமேல் நமக்கு இந்த துறையே வேண்டாம் அப்படின்னு அவங்க ஏற்கனவே ஓனாக வச்சிருக்காங்களே ஏவிஎம் ஸ்டுடியோ, அதில் வந்து வாடகைக்கு விடுறாங்க கட்டடங்க. இது வந்து வழக்கமாக நடக்கிறதுப்பா. மதுரையில் நான் சொல்கிறேன்னா நான் சொல்கிறக்கா இல்லை, தமிழ்நாட்டில் எப்போ திமுக ஆட்சிக்கு வந்தாலும் எல்லா துறையும் அவங்க கைக்குள்ளே வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அதுதான்
சார், இந்திய தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடு வந்துட்டு நம்பிக்கை இல்லாதனமா இருக்கதா?
எல்லாம் பிளவுன்னு இல்லையே. அண்ணா திமுக பிளவுபட்டா இருக்கு. ஏப்பா பிளவுபட்டாப்பா இருக்கு, ஏப்பா பிளவுபட்டா இருக்கு. ஏற்கனவே இங்க எல்லாரும் ஒற்றுமையா இருக்கு. இங்க பாருங்க, எல்லாரும் ஒற்றுமையா இருக்கும். இன்னும் ரெண்டு பேர் போவாங்க தம்பி. மரத்துல ஆலமரம், ஒரு ஆலமரம் இருக்குன்னு பாத்துங்க. அது இந்த வெயில் காலத்துல பாத்தீங்கன்னா தெரியும், நிறைய நிறைய இலைகள்ல உதிரும். பாத்துருக்கீங்களா?
ஏ தலைவரே கேள்வி கேட்டா பாத்திருக்கியா? இப்ப எல்லா மரங்கள்லயும் இலையெல்லாம் உதிரும், ஆனா திரும்ப தழுத்துறோம். அது மாதிரி இந்த இந்த இயக்கத்துல சில பேர் போவாங்க, சில பேர் வ- நிறைய பேர் வருவாங்க. இன்னைக்கு வேப்ப மரம் எடுத்துக்கோங்க, இப்ப பூரா தழுத்துருச்சு பார்த்தீங்களா? ஒரு நேரத்தில் நல்ல வேப்ப மரம் கூட பார்த்தீங்கன்னா சரி கருகி போயிருக்கும். ஐயோ இந்த மரம் பட்டு போச்சோ அப்படின்னு அது மாதிரி எங்க கட்சியில நினைச்சாங்க. இப்ப அந்த அதிமுக ஈடேறாதுன்னு. புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஒரு வீரமிக்கவர், விவேகமிக்கவர், ஒரு செயல்பாடு மிக்கவர். நிமிர்த்திட்டார் பார்த்தீங்களா கட்சியை நிமிர்த்தி இன்னைக்கு நாற்பது தொகுதியிலையும் நிப்பாட்டி நாற்பது தொகுதியிலையும் நிப்பாட்டி பலம் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு இயக்கமாக அதிமுகவை நிலைநிறுத்திருக்க பெருமை உடையது அதிமுக. ஆக இந்த கட்சி என்பது பீனிக்ஸ் பறவை போல அழிவது போல தெரியும், ஆனா வீறு கொண்டு எழுந்துரும். அதுதான் இந்த அதிமுகவுடைய காலம். அதிமுக வரலாறு எடுத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். பல ஒவ்வொரு கட்டத்திலையும் எண்பதுல அப்படிதான், தொண்ணூத்தாறுல அப்படித்தான், இப்ப அப்படித்தான் இருந்தது. இப்ப கூட அப்படி இல்லை. இப்ப நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்னைக்கு நாங்கள் சட்டமன்றத்தில் இருக்கிறோம். அதனால அதை பற்றிலாம் ஒன்றும் இல்லை. அதிமுக செழிப்பா இருக்கு. இன்னைக்கு இளைஞர்கள் பெருத்த அளவுக்கு இளைஞர்கள் இந்த அதிமுக தேடி வருகிறாங்க. இதுதான் வேடந்தாங்கல் பறவை தாங்களுக்கு வேடந்தாங்கலை போல பல இடங்கள்ல இருந்து இன்னைக்கு பார்த்தோன்னா இந்த கட்சியில சேர்றாங்க. ஒரு எதிர்கட்சியில மாற்று கட்சியில இருந்து வந்து இணைகிறாங்கன்னா அது அதிமுகவுக்கு மட்டுமா சாதனை, மற்ற எந்த கட்சியும் கிடையாது. ஆளுங்கட்சியை கூட போக மாட்டாங்க. ஆனா இந்த எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக சேர்றாங்க பாருங்க, அதுவே மிகப்பெரிய சிறப்பு அதிமுகவுக்கு. அதிமுகனே சிறப்பு, எங்க புரட்சி தலைவர் சிறப்பு, எங்க புரட்சி தலைவி போற்றக்கூடிய தலைவர் புரட்சி தலைவி அம்மா சிறப்பு, அண்ணன் எடப்பாடியார் போற்றக்கூடிய தலைவர் சிறப்பு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பாப்பா எடுத்துக்கிட்டோம். ராமச்சந்திரா.
ராமச்சந்திரா.